கத்தாத குரல், காட்டாத அகம்பாவம், கண்ணீர்ல தொடங்கிய பயணம், கைத்தட்டல்ல முடிஞ்ச வரலாறு. யாருன்னு சொல்லட்டுமா? The one and only lionelmessi தாங்க. ஹார்மோன் குறைபாடு, ஊசி, வலி, சிறிய வயதுல குடும்பத்துல இருந்து பிரிவு, புதிய நாடு, புதிய மொழி, தொடர்ந்து காயங்கள், அவமானம், உயரம் பத்தல, உடல்ல பலமே இல்ல, இவன் டீமுக்கு தேவையே இல்ல அப்படின்னு சொன்ன போது என் கால்கள் வரலாறு படைக்குண்டா அப்படின்னு நின்னு அடிச்சாருங்க. இவரோட ஆட்டத்துல டிஃபெண்டர் கீழே விழுவது பலத்தால இல்லைங்க, அவர் திசை மாற்றும் வேகத்தால. அவரோட டைமிங், பேலன்ஸ், பெர்ஃபெக்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆப்போனண்ட்ட கதி கலங்க வச்சுது. உலகிலேயே பிரஸ்டீஜியஸ் football அவார்ட் பேலண்டோர் 8 முறை, FIFA World Cup golden ball 2 முறை, 6 golden boot, most goal, most assist, most goal in the calendar of the year, most man of the match award. மனுஷனுக்கு வெற்றி மட்டும் இல்லங்க, அர்ஜென்டினாவுக்காக 4 இறுதிப் போட்டியில தோல்வி, விமர்சனம், 2016 தேசிய அணியில இருந்து ஓய்வு அறிவிப்பு. ஆனாலும் விடாமுயற்சி மட்டும் விடலையே. 2022ல வேர்ல்டு சாம்பியன் மனுஷன் தான். கோப்பைகள், சாதனைகள், விருதுகள் இவை எல்லாம் பெருசுதாங்க. ஆனா அதை விட பெருசு என்ன தெரியுமா? அவர் காட்டிய எளிமை, அடக்கம், மனிதநேயம். மெஸ்ஸி வீரன் இல்ல, விடாமுயற்சியோட அடையாளம். நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.